பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நாம நாமாவே இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அது குடும்பம் மட்டும்தான். பொதுவா ஒரு குடும்பத்துல போய் நீங்க சாதாரணமா விசாரிச்சு பாருங்களேன், என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரணும் அப்படின்னா, அது அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, அவங்க முதல்ல சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வேற என்னங்க வேணும்? குடும்பத்துல எப்பவும் சந்தோஷம் இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும், எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் இருக்கக்கூடாது, குடும்பத்துல பிரிவினை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, வறுமை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இதுக்காக தான் நாங்க அந்த கோயிலுக்கு போறோம், இந்த கோயிலுக்கு போறோம் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த வீடியோ பதிவுல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, ஒரே ஒரு பரிகாரம் இருக்கு, எளிய பரிகாரம். அது செய்யறது மூலமா வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கு, இல்ல ம், பகல்ல நல்லா இருப்பாங்க, இரவுல வந்து அவங்களுக்கு தூக்கமின்மை இருக்காது, ஏதாவது பழச நினைச்சு அப்படியே அவங்க மனசுல அழுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவுல தொடர்ச்சியா நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பொதுவா வீட்டுல குடும்பம் அப்படிங்கிறது ரொம்பவே நிறைவாகவும் மன மகிழ்ச்சியோடையும் இருக்கணும். அதுக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம். அப்படி லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல கல்லுப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கணும். ஆஹ் ஏன் அப்படின்னா இப்ப கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட ஒரு அம்சம். சில குடும்பத்துல வந்து கல்லுப்பை வந்து இன்னும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா சில குடும்பத்துல வந்து சில அவசர வேலைகள் காரணமா அவங்களுக்கு வந்து அவங்களோட ஒர்க் ப்ரெஷர் அந்த இதுக்கு காரணமா கல்லுப்பை யாரும் இப்ப அவ்வளவா பயன்படுத்துறதில்ல, தூளுப்புக்கு மாறிட்டாங்க. ஆனா கல்லுப்பை வாங்கி பயன்படுத்துறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் உங்க வீட்டுக்கு கொடுக்கும். எந்த வீட்டுல கல்லுப்பு அப்படிங்கிறது அல்ல அல்ல குறையாம இருக்கும், அந்த வீட்டுல ஐஸ்வர்யம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. நம்ம குடும்பம் சந்தோஷமாவும் மன நிறைவோடும் இருக்கிறதுக்கு கல்லுப்பை யூஸ் பண்ணி ஒரே ஒரு சின்ன பரிகாரம் பண்ணிடலாம். இந்த பரிகாரம் பண்றதுக்கு ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா மண்ணால செய்யப்பட்ட ஒரு பவுல், இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. இது ரெண்டு தான் எடுத்துக்கணும், இல்ல வேற ஏதாவது எடுத்துக்கலாமான்னு என்கிட்ட கேட்காதீங்க. இந்த கண்ணாடி பவுல் இல்லைன்னா மண்ணால செய்யப்பட்ட ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல்ல நிறைய அந்த பவுல் ஃபுல்லா வந்து கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. அது மேல வட்ட வடிவமா அஞ்சு மிளகு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பவுல்ல உங்க வீட்டுல வரவேற்பு அறையில ஏதாவது ஒரு மூலையில வச்சிருங்க. அஹ் நம்ம நெரிச்சு வைக்கக்கூடிய அந்த கண்ணாடி பவுல் அப்படிங்கிறது உடையக்கூடாது, உப்பு வந்து கீழே கொட்டக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல வைக்க ப- வைக்க பாருங்க. உங்க வீட்டுல ஏதாவது குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஜாக்கிரதையா அதாவது ஒரு மூலையில பத்திரப்படுத்தி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். இப்படி வரவேற்பறையில நம்ம வைக்கக்கூடிய உப்பு வந்து பத்து நாட்கள் வரை அங்கேயே இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை நீங்களே உணர தொடங்குவீங்க. எப்பவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம கஷ்டத்தோட மன சஞ்சலத்தோட இருப்பவங்களோ, அடிக்கடி சண்டை போட்டுக்கிறவங்களும் கூட சந்தோஷமா வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. உங்க வீட்டுல அதையும் மீறி அஹ் இந்த பிரச்சனைகள் எல்லாம் மீறி கடன் சுமை, வறுமை இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை நீங்கிறத நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல ஏதாவது கண் திருஷ்டி விழாத வண்ணமும் இந்த கல்லுப்பு அதை வந்து பாதுகாக்கும். அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல ஏதாவது கண் திருஷ்டி விழப்போகுது அப்படின்னா அதையும் இந்த உப்பு வந்து பாதுகாக்கும். பத்து நாள் முடிஞ்ச உடனே இந்த உப்பு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த உப்பை வீட்டுல பக்கத்துல ஏதாவது நீர்நிலைகள் இருந்தது அப்படின்னா அதுல கரைச்சிடுங்க. இல்ல எங்க வீட்டுல அந்த மாதிரி நீர்நிலைகள்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னா டப்புல வந்து அந்த மிளகை கொட்டி, அதாவது டப்பு ஃபுல்லா தண்ணி நிறச்சி அந்த த மிளகை கொட்டி கால்படாத இடத்துல ஊத்திருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பவுல்ல வந்து மறுபடியும் உப்பையும் மிளகையும் வட்ட வடிவமா வச்சுட்டு, அ மறுபடியும் அதே இடத்துல வச்சிருங்க. மறுபடியும் பத்து நாள் கழிச்சு அத வந்து நீங்க டிஸ்போஸ் பண்ணிடலாம். இது ஒரு விதமான pariharam. இன்னொன்னு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம வீட்ல சில பேர் இருப்பாங்க. அ அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான முறையில ஒரு பிரச்சனை இருக்கும். பகல் நேரத்துல ஃபுல்லா சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா நைட் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயம் புடிச்சுக்கும். அ நிம்மதியான தூக்கம் இருக்காது. ப பாஸ்ட்டை நினைச்சு வந்து ரொம்ப பயந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம அப்படி பண்ணியிருக்கலாமோ, இப்படி பண்ணியிருக்கலாமோ, நமக்கு ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி அதை ஒரு மாதிரி நினைச்சுக்கிட்டு அதை கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. எதிர்காலத்தை நினைச்சு சில பேர் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க நைட் ஃபுல்லா. இந்த மாதிரி இரவு முழுதும் சிந்தனையோட இருந்து தூக்கம் இல்லாம இருக்கவங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சிறந்த pariharam இருக்கு. அது என்னையும் அது என்ன அப்படின்னு பார்த்தரலாம். ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட சேர்த்து ஒரு பத்து மிளகு எடுத்து அதை ஒரு முடிச்சா கட்டி, அ யாருக்கு அந்த பிரச்சனை இருக்கோ அவங்க வந்து தலையணைக்கு அடியில வச்சு தூங்கிடுங்க. அ அந்த அந்த உப்போட அந்த முடிச்சு இருக்கு இல்லையா, அந்த முடிச்ச வந்து மூணு நாளுக்கு அப்படியே வச்சிருங்க. அதை எடுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சதும் அந்த உப்பை வந்து உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது நீர்நிலைகள் இருந்ததுன்னா அதுல போட்டுருங்க. இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு பவுல்ல தண்ணி புடிச்சு அந்த உப்பை தொடக்கூடாது. அந்த வ- அந்த முடிச்சோட சேர்த்து அதுல போட்டுருங்க. உப்பு கரைஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் கால் படாத இடத்துல அந்த தண்ணியை கொட்டிடுங்க. ஏன் அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாத்தையும் அந்த உப்பு வந்து ஈர்த்துரும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை அப்படிங்கிறது படிப்படியா குறையறத நீங்களே பார்க்க முடியும். அஹ் இந்த மாதிரி ஒரு மூணு நாளுக்கு செஞ்சு பாருங்க. பிரச்சனை கொஞ்சம் ரிசால்வ் ஆகுதா அப்படின்னு பாருங்க. இல்ல அப்படின்னா மறுபடியும் ஒரு மூணு நாளுக்கு செஞ்சு பாருங்க. கண்டிப்பா பிரச்சனை ரிசால்வ் ஆகுறத வந்து நீங்க கண்கூடா பார்க்க முடியும். அஹ் இந்த மாதிரி ரெண்டு பரிகாரத்தையும் வந்து நீங்க செஞ்சு பாருங்க. உங்க குடும்பத்துல கலகலன்னு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கண்டிப்பா நிரம்பி வழியும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.